Venmurasu Mazhaippadal அறுபத்திரண்டு. பகுதி பன்னிரண்டு. விதைநிலம். வாசிப்பது சந்தீப். மாத்ரியின் தோழி சுதமை அவளை அணி செய்து கொண்டிருக்கையில் அனகை வந்து வணங்கி குந்தியின் வருகையை அறிவித்தாள். மாத்ரி சற்று திகைத்து எழுந்து, இங்கா? நான் மூத்த அரசியைப் பார்க்க அங்கேயே செல்கிறேன் என்று சொல் என்றாள். குந்திதேவி இங்கே தங்கள் அரண்மனைக் கூடத்தில் காத்திருக்கிறார் என்றாள் அனகை. இங்கா என்றபடி மாத்ரி தோழியை நோக்கினாள். சுதமை, அணி செய்துவிட்டுச் செல்லுங்கள் அரசி என்றாள். அனகை, குந்திதேவி தங்களை அணி செய்யவே வந்திருக்கிறார்கள் என்றாள். மாத்ரி பதில் சொல்லும் முன்னரே சுதமை குந்திதேவியை பணிந்து மாத்ரிதேவி வரவேற்கிறார்கள் என்று சொன்னாள். சற்று முன்னர்தான் மாத்ரி குந்தி தன்னிடம் இயல்பாக பழகவில்லை என்றும் நெருங்க முயன்ற போதெல்லாம் விலகிச் செல்கிறாள் என்றும் சொல்லியிருந்தாள். அவள் அப்போது தன் பெரிய விழிகளைத் தூக்கி சுதமையை நோக்கினாள். அரசி, அவர்களின் நெஞ்சில் எழுந்த ஏதேனும் ஐயம் விலகியிருக்கும். அவர்கள் தேடிய வினாவுக்கு விடை கிடைத்திருக்கும் என்றாள் சுதமை. குந்தி உள்ளே வந்ததும் மாத்ரி எழுந்து வணங்கினாள். குந்தி, யாதவ நாட்டில் ஒரு வழக்கமுண்டு. சபத்னியை மூத்தவள்தான் மணியறைக்கு அனுப்ப வேண்டும் என்றாள். அவளுடைய மலர்ந்த முகத்தை நோக்கிய போது மாத்ரிக்கு எந்த ஐயமும் எழவில்லை. எவ்வளவு அழகி என்ற எண்ணம்தான் எழுந்தது. தங்கத்துடன் செம்பு கலக்கும் போதுதான் அழகும் உறுதியும் உருவாகிறது. பெண்மையில் சற்றேனும் ஆண்மை கலக்காவிடில் அது வெறும் குழைவாக மாறிவிடுகிறது. அவளுடைய நிமிர்வு, ஆழம் மிக்க குரல், திடமான மூக்கு, செறிந்த உதடுகள், கன்னங்களில் விழும் புன்னகைக் குழிகள், வெண்பற்கள். தேவயானி இப்படித்தான் இருந்திருப்பாள். குந்தி கண்காட்டியதும் அனகையும் சுதமையும் வெளியேறினார்கள். அமர்ந்து கொள், நான் அணி செய்கிறேன் என்றாள் குந்தி. இல்லை அரசி, நான். தாங்கள் என்னை என மாத்ரி தடுமாறினாள். அமர்ந்து கொள்ளச் சொன்னேன் என்று சொல்லி குந்தி அவள் தோளைப் பற்றி அமரச் செய்தாள். அந்த தொடுகையிலேயே அவள் மனம் நெகிழ்ந்துவிட்டது. நான் தங்களைப் பார்க்கும் வரை அஞ்சிக் கொண்டிருந்தேன் அரசி. தங்களை அரண்மனை முற்றத்தில் கண்டதுமே தங்களை என் அன்னை வடிவமாகவே கொண்டேன். ஒருபோதும் தாங்கள் எனக்கோ பிறருக்கோ துன்பமிழைக்க மாட்டீர்கள் என்று உறுதியடைந்தேன் என்று சொல்லும்போது மாத்ரியின் குரல் இடறியது. முகம் சிவந்து கண்களில் கண்ணீர் நிறைந்தது. நான் உன்னைப் பற்றி கேள்விப்பட்டிருந்தேன். சிறுமி என்று சொன்னார்கள். ஆனால் இத்தனை சிறிய பெண் என நினைக்கவில்லை என்றாள் குந்தி. நீ என்னை அரங்கிலும் கூட அக்கா என்றே அழைக்க வேண்டும் ஆணை என மாத்ரி புன்னகை செய்தாள். புன்னகை செய்யும்போது பேரழகியாக இருக்கிறாய். புன்னகை மட்டும் செய்து கொண்டிரு.
வேறெதையும் எண்ணாதே என்று குந்தி சொல்லி அவள் அணிகளை சரிநோக்கத் தொடங்கினாள். நான் எப்போதுமே எதைப் பற்றியும் எண்ணியதில்லை என்றாள் மாத்ரி. என் தமையன்தான் மாத்திர நாட்டின் பகைவர்களைப் பற்றியே எண்ணிக்கொண்டிருப்பார். என்னை வைத்து ஒரு வலுவான க்ஷத்திரிய நாட்டின் உதவியை அடைந்து விடலாமென அவர் சொல்வார். குந்தி, ஆம், அது நல்ல திட்டம்தான். அடைந்தும் விட்டார் என்றாள். ஆனால் நானறிந்த தமையனல்ல இப்போதிருப்பவர். அவர் எப்போதும் உவகை நிறைந்தவர். காடுகளில் வேட்டையாடி அலையவும் இசை கேட்டு இரவெல்லாம் விழித்திருக்கவும் விரும்புபவர். இப்போது அவரது இயல்பே மாறிவிட்டது. அரசச் சுமைகள் அல்லவா என்றாள் குந்தி. அல்ல அக்கா, அவருடைய உள்ளத்தில் வேறேதோ குடியேறிவிட்டது. எனக்கு சொல்லத் தெரியவில்லை. மிக மிக அரிய சில நிகழ்வுகள் மனித வாழ்க்கையில் நிகழுமென கதைகளில் சொல்லப்பட்டிருக்கிறதே. ராகவ ராமனின் வாழ்க்கையில் அவர் கானகமேக வேண்டுமென தந்தையின் ஆணை வந்தது போல. இல்லை, சீதையை இலங்கை மன்னன் தூக்கிக் கொண்டு சென்றது போல. அந்த நிகழ்ச்சியின் விளைவுகளில் இருந்து அவர்களால் வெளியேறவே முடியாதல்லவா? அவர்கள் முழுமையாகவே மாறிவிடுவார்களல்லவா? அதைப் போல சல்லியர் எவ்வண்ணம் மாறினார் என்றாள் குந்தி. மாத்ரி தன் பேச்சு எங்கு கொண்டு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவளாக திகைத்து, தாங்கள் சினம் கொள்ளவில்லை என்றால் சொல்கிறேன். தங்களை மணம் கொள்ள மார்த்திகாவதிக்கு வந்தபோது தமையனார் பூத்த மரம் போலிருந்தார். திரும்பி வந்தவர் இன்னொருவர். அதன்பின் பழைய தமையனார் மீளவே இல்லை. கசப்பும் சினமும் கொண்ட இருண்ட தெய்வம் ஒன்று அவரில் ஏறிக்கொண்டிருப்பது போல தோன்றியது என்றாள் மாத்ரி. அது மெல்லிய ஏமாற்றம்தான் என்றாள் குந்தி. நாம் அரசியர். நமக்கென எண்ணங்களோ விழைவுகளோ இல்லை. நம் அரசுகளின் விளையாடலில் வெறும் காய்கள். மாத்ரி பெருமூச்சுடன், ஆம், உண்மைதான் அக்கா. என்னை அஸ்தினபுரிக்கு அனுப்புவதாக என் தமையன் முடிவெடுத்திருப்பதை பீஷ்ம பிதாமகர் மாத்திரபுரிக்கு வந்த பின்னர்தான் நான் அறிந்தேன் என்றாள். ஆம், அதை நான் உணர்ந்தேன். ஆனால் அது நம் கடமையை மீறிச் செல்ல ஒருபோதும் வழிவகுக்கலாகாது என்றாள் குந்தி. அந்த வழக்கமான சொற்றொடரினூடாக அந்த இக்கட்டான இடத்தை விட்டு பேச்சை வெளிக்கொண்டு வந்ததை உணர்ந்த பின், உன் சேடி அழகுணர்வுள்ளவள். நகைகளை கோத்தமைத்திருக்கும் விதம் சிறப்பாக உள்ளது என்றாள். சுதமையும் நானும் சேர்ந்தே வளர்ந்தோம் என்றாள் மாத்ரி. சுதமையின் அன்னை கிரீஷ்மை என் அன்னையின் சேடியாக இருந்தாள். சேடிப் பெண்களுடன் எங்கும் செல்ல முடிகிறது என்பதே அரசியருக்கு இருக்கும் ஒரே இனிய வாய்ப்பு என்று குந்தி புன்னகை செய்தாள். அக்கா, என்னை எதற்காக இங்கே கொண்டு வந்தார்கள் என்று தெரியவில்லை.
எதற்காக என்றாலும் நான் என்றும் உங்கள் தங்கை. உங்கள் அடிமை என்று வேண்டுமானாலும் கொள்ளுங்கள். என் நலன் என் விருப்பு என ஏதும் இல்லை. நான் என்றும் உங்கள் கைகளுக்குள் இருக்கவே விழைகிறேன். என்மேல் ஒரு நாளும் நீங்கள் ஐயமோ விலக்கமோ கொள்ளலாகாது என்றாள் மாத்ரி. குந்தி அவளைத் தழுவிக்கொண்டு, உன் மீது நான் ஏன் மனவிலக்கம் கொள்ள வேண்டும் என்றாள். நீ அரசியலாடலில் ஒரு எளிய காய் என நான் நன்கறிவேன். ஆகவேதான் சொன்னேன், உன் விளையாட்டுலகுக்கு வெளியே வராதே என்று. இதை உன்னால் தாள முடியாது. நான் இதை பார்த்துக் கொள்கிறேன். குந்தி மலர் மாலையை மாத்ரியின் கூந்தலில் சூட்டினாள். மாத்ரி ஆடியை பார்த்து அதை சரி செய்து கொண்டாள். அவள் எதையோ கேட்கப் போவதை அந்த அமைதியிலிருந்து, உடலில் உருவான மெல்லிய சமநிலையின்மையிலிருந்து உய்த்துக் கொண்டாலும் குந்தி அதை அவள் சொல்வதற்காக காத்திருந்தாள். மாத்ரி, அக்கா என்றாள். சொல் என்றாள் குந்தி. நம் அரசரின் உடல்நிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? குந்தி புன்னகையை இதழ்களுக்குள் நிறுத்திக் கொண்டாள். மாத்ரி அந்த வினாவை கேட்கும் விதங்களை தொட்டுத் தொட்டுச் சென்று வந்தடைந்தது அந்த நேரடிச் சுற்றொடர். அவரது உடல்நிலையைப் பற்றி உன்னிடம் என்ன சொன்னார்கள் என்றாள் குந்தி. அவர் பிறவி நோய் கொண்டவர். அவரது குருதி வெண்ணிறமானது, ஆகவே என்றாள் மாத்ரி. சொல் என்றாள் குந்தி. ஆண்களின் விந்து வெண்விழியின் நிறம் கொண்டது. அவரது விழி குருதி நிறமானது என்று மாத்ரி சொல்லி ஏறிட்டுப் பார்த்தாள். பிறவிக் குறைகளைப் பற்றி மருத்துவர்கள் முழுதறிந்தவர்களல் என்று குந்தி சொன்னாள். அரசருக்கு உடலில் தோல் வெண்ணிறமானது. யானைகளிலும் பன்றிகளிலும் அவ்வாறு வெண்ணிறமானவை பிறப்பதுண்டு. அது குறைபாடுதான். அவரது குருதி நலமாகவே உள்ளது. மாத்ரி மேலும் எதையோ கேட்க எண்ணுவதை அவள் உடலில் பரவிய தத்தளிப்பு காட்டியது. நீர் நிறைந்த தோல்குடம் தழும்புவது போல என குந்தி நினைத்துக் கொண்டாள். அவரது நரம்புகள் சிடுக்கு விழுந்தவை என்பதே அவரது உண்மையான குறைபாடு. அது அவரது பிறவியால் வந்ததல்ல, அவரது அன்னை அவரை அவ்வாறு வளர்த்தார். அவரால் ஒளியை நேருக்கு நேர் பார்க்க இயலாது. அவரது தோல் நேரடி வெயிலை தாங்காது. அவரது அன்னை அகமுதிர்வற்ற பேதை. அவரை தனக்கான விளையாட்டுப் பாவையாக ஆக்கிக் கொண்டார். புற உலகைக் காட்டவில்லை. மானுட குழந்தைகள் விழுந்தும் எழுந்தும் கற்றுக்கொள்ளும் எதையுமே கற்றுக்கொள்ள விடவில்லை. அதுதான் அவரது நரம்புகளை நொய்மையாக்கியிருக்கிறது. அவற்றை மருத்துவர் சீர் செய்ய இயலாது. நாம் அவற்றை வலுப்படுத்துவோம். மாத்ரி வாய்நீரை விழுங்கும் ஒலி கேட்டது. சொல் என்றாள் குந்தி.
இல்லை என அவள் தயங்கினாள். நீ கேட்கவிருப்பதை நான் அறிவேன் என்றாள் குந்தி. ஆம் அக்கா. அவர் உங்கள் படுக்கையில் ஆண்மகனாக இருந்திருக்கிறாரா என்றாள் மாத்ரி. மீண்டும் ஒரு நேரடியான வினா. மதியோகிகளிடம் பேசிப் பேசி நேரடி வினாக்களை எதிர்கொள்ளும் வல்லமையை இழந்துவிட்டேனா என்ன என்று குந்தி வியந்து கொண்டாள். இல்லை என்றாள் குந்தி. மாத்ரி நிமிர்ந்து நோக்கினாள். அதற்குக் காரணம் நானே. என்னை அவர் துணைவியாக எண்ண இயலவில்லை. நான் அவரை முதலில் காணும்போது அவரது நரம்புகள் அதிர்ந்து முடிச்சிட்டுக் கொண்டன. நான் அவரை அன்னையின் இடத்திலிருந்து ஆற்றுப்படுத்தினேன். அதன்பின் நாங்கள் ஆணும் பெண்ணுமாக உணரவில்லை. என் உடல் அவரை என் மைந்தனாகவே எண்ணுகிறது. மாத்ரியால் அதை விளங்கிக் கொள்ள முடியவில்லை என கண்கள் காட்டின. ஆனால் அவர் உடலால் பெண்ணுடன் இருக்க முடியும். அதை நான் அறிவேன். மாத்ரி மூச்சை இழுத்துவிட்டாள். அவ்வாறு ஒருமுறை இருந்துவிட்டாரென்றால் அவரை கட்டியிருக்கும் நரம்புகளின் முடிச்சுகளெல்லாம் தளரும். அவர் விடுதலை பெறுவார். அதை நீ நிகழ்த்துவாயென நான் எண்ணுகிறேன் என்றாள் குந்தி. எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை அக்கா என்றாள் மாத்ரி. விளங்கிக் கொள்ள ஏதுமில்லை. நீ அவருக்கிணையான விளையாட்டுப் பெண். அவ்வாறே அவருடன் இரு என்றாள் குந்தி. மாத்ரி மெல்லிய விசும்பல் ஓசையுடன் முகம் பொத்திக் கொண்டாள். என்ன இது? நீ ஒரு க்ஷத்திரிய பெண், அஸ்தினபுரியின் அரசி என்று அவள் தலையைத் தொட்டு தன்னுடன் அணைத்துக் கொண்டாள் குந்தி. எனக்கு அச்சமாக இருக்கிறது. என் அகம் நடுங்கிக் கொண்டே இருக்கிறது குந்தி. அது நீ கேட்ட கதைகளின் விளைவு. அவரை அணுக்கமாகக் கண்டதுமே உன் அச்சம் மறைந்துவிடும் என்றாள். கதவருகே அனகை வந்து நின்றாள். குந்தி ஏறிட்டதும் சிறியரசியின் சேடி சாரிகை வந்திருக்கிறாள் என்றாள் அனகை. ஏன் என குந்தி புருவங்கள் சுருங்க வினவினாள். இன்று மணியறை புகும் நாள் என சிறிய அரசி சற்று முன்னர்தான் அறிந்திருக்கிறார்கள். உடனே ஆதுரசாலைக்குச் சென்று மருத்துவரை சந்தித்தார்களாம். மருத்துவர் அருணர் அரசர் இன்னும் ஒரு மண்டல காலம் மணவறை புகுதல் நன்றல்ல, ஒரு மண்டல காலம் பூர்ணலேபன நீராட்டுக்குப் பின் செய்வதே முறை என்றாராம். அரசரை ஆதுரசாலைக்குச் செல்ல சிறியரசி ஆணையிட்டிருக்கிறார்கள் என்றாள் அனகை. அரசர் இப்போது எங்கிருக்கிறார் என்றாள் குந்தி. இன்னும் ஆதுரசாலைக்குச் செல்லவில்லை என்றாள் அனகை. அவரிடம் இன்று மணியறை புகுதல் நிகழும் என நான் சொன்னதாகச் சொல். அருணர் இக்கணமே ஆதுரசாலைக்கு திரும்பிவிட வேண்டுமென்றும் நான் அழைக்காமல் ஆதுரசாலை விட்டு வெளியே வரலாகாது என்றும் எவரையும் சந்திக்கலாகாதென்றும் சொல் என்றாள் குந்தி. அனகை தலைவணங்கினாள். மீறப்படும் எந்த ஆணையும் கழுவேற்ற தண்டனை நோக்கிக் கொண்டு செல்லும் என்றும் அருணரிடம் சொல். நான் மீறல்களை விரும்ப மாட்டேன்.
ஆணை என்று அனகை வணங்கி பின்னகர்ந்தாள். மாத்ரி குந்தியின் கைகளைப் பற்றிக் கொண்டு, அக்கா, உங்களால் உண்மையிலேயே ஒருவரை கழுவேற்ற ஆணையிட முடியுமா என்றாள். குந்தி புன்னகை செய்து, உயிர்விட சித்தமாக இருக்கும் எவராலும் கொல்லவும் முடியும் என்றாள். அக்கா, நீங்கள்தான் உண்மையான சத்திரிய பெண், அஸ்தினபுரியின் பேரரசி. நீங்கள் யாதவ பெண். தேவயானியின் அரியணையில் நீங்கள் அமரக்கூடாது என்று க்ஷத்திரியர்கள் சொன்னார்கள் என்று நினைக்கும்போது சிரிப்பு வருகிறது என்றாள். குலம் குணத்தால் வருவது என்றே நூல்கள் சொல்கின்றன என்றாள் குந்தி. ஆனால் குணம் தன்னை ஐயம் திருப்பெற நிறுவியாக வேண்டும். அவ்வாறு முன்னர் நிறுவப்பட்ட குணங்களால் ஆனவையே இன்றைய குலங்கள். மாத்ரி அதை புரிந்து கொள்ளாமல் தலையசைத்தாள். பின்பு அரசரின் அன்னை தங்கள் ஆணையைக் கேட்டால் என்ன செய்வார் என்றாள். குந்தி, என் ஆணையை பேரரசியும் பிதாமகருமன்றி எவரும் மீற மாட்டார்கள் என்றாள். மாத்ரியை குந்தியே மணியறைக்கு அழைத்துக் கொண்டு சென்றாள். மாத்ரி கையில் பொற்தாலத்தில் மங்கலப் பொருட்கள் வைத்திருந்தாள். அவளுடைய கைகளின் நடுக்கத்தில் தாளம் அசைந்தது. மாத்ரி, என் கால்கள் அச்சத்தால் நடுங்குகின்றன என்றாள். அவளுடைய வெண்ணிறமான வட்டமுகமும் குறுகிய கழுத்தும் திறந்த வெண்பளிங்கு தோள்களும் வியர்வையால் மூடப்பட்டிருந்தன. அவளுடைய வியர்வைக்கு வாடிய பாதிரி மலரின் வாசனை இருந்தது. அச்சமும் இந்த தருணத்தின் அழகுதான் என்பார்கள் என்றாள் குந்தி. அனகை எதிரே வந்து வணங்கினாள். குந்தி அவளை நோக்கிய பின் மாத்ரியை மணியறையின் வாயில் முன் கொண்டு சென்று நிறுத்தி, அனைத்து இன்பங்களும் நிகழ்க, குலம் வாழும் மைந்தர்களைப் பெறுக, தெய்வங்களனைத்தும் துணையாகுக என வாழ்த்தி தாளத்தில் இருந்த மலர் ஒன்றை எடுத்து அவளுடைய தலையில் சூட்டி உள்ளே அனுப்பினாள். மாத்ரி ஓரடி எடுத்து வைத்து அறியாமலேயே ஓரடி பின்னால் நகர அவள் தோளைப் பிடித்து உந்தி உள்ளே செலுத்திவிட்டு கதவை பின்பக்கம் இழுத்து மூடினாள். அவள் திரும்பி நடந்தபோது அனகை பின்னால் வந்தாள். என்ன சொல்கிறார்கள் என்றாள் குந்தி. தங்கள் ஆணைகளைச் சொன்னதுமே சொல்லிழந்து திகைத்து அமர்ந்து விட்டார்கள். நான் திரும்பியதும் என் பின்னால் எழுந்து வந்து உரத்த குரலில் நீங்கள் அவர் மைந்தனை கொல்லப் போகிறீர்கள் என்று கூவினார். பின்னர் தலையில் அறைந்து அழுதபடி உள்ளே ஓடினார்கள். குந்தி ஒன்றும் சொல்லவில்லை. பெருமூச்சுடன் நடந்தாள். தன் அறைக்குள் சென்று மஞ்சத்தில் சாய்ந்து கொண்டாள். அனகை வந்து அருகே தரையில் அமர்ந்தாள். பேரரசியிடம் சொன்னாயா என்றாள். ஆம், ஆனால் பேரரசி மெல்ல அனைத்திலும் ஈடுபாட்டை இழந்து வருவதாக தெரிகிறது என்றாள் அனகை.
முதுமை என்றாள் குந்தி. அனைத்தையும் நீங்களே பார்த்துக் கொள்வீர்கள் என எண்ணுகிறார்கள் என்றாள் அனகை. ஆம், அதுவும் இயல்புதானே. குந்தி கண்களை மூடிக்கொண்டு இமைகளுக்குள் சுழன்ற செந்நிற ஒளிப்பொட்டுகளை பார்த்துக் கொண்டிருந்தாள். மார்த்திகாவதியின் உளவுச் செய்திகள் நான்கு வந்தன. சிறப்பாக ஏதுமில்லை. கம்சன் மகதத்திற்குச் சென்றுவிட்டார். மகதத்தின் அணிப்பதாகைகளில் ஒன்றை சூடிக்கொள்ளும் உரிமையை மகதம் அளிக்கும் என்று சொன்னார்கள். குந்தி புன்னகையுடன் கண்களை மூடியபடியே, ஆம், அவ்வளவுதான் அளிப்பார்கள். ஒருபோதும் மகர்கொடை செய்ய மாட்டார்கள் என்றாள். அஸ்தினபுரியின் இரண்டு படைப்பிரிவுகளை மார்த்திகாவதிக்கு அருகே ஊஷரபதத்தில் நிறுத்தும்படி விதுரரின் ஆணை பிறந்திருக்கிறது. குந்தி போஜர் மகிழ்ந்து செய்தியனுப்பியிருக்கிறார் என்றாள் அனகை. மார்த்திகாவதி இனிமேல் கப்பமும் கட்ட வேண்டியதில்லை. இன்னும் இருபத்தெட்டு நாட்களில் யாதவர்களின் காளிந்தி போஜன பெருவிழா. அனைத்து குலங்களும் கூடவிருக்கின்றன. குந்தி போஜர் விருஷ்டிகுலத்தவரும் தன் தலைமையை ஏற்க வேண்டுமென கோரவிருக்கிறார். அவர்கள் இணைந்து கொண்டால் கம்சருடன் போருக்குச் செல்வாரா உன் அரசர் என்று கண்களை மூடியபடியே குந்தி கேட்டாள். அனகை, அப்படி திட்டமிடுவதே சிறந்தது அல்லவா? அதுவே அவரை தலைமையை நோக்கிக் கொண்டு செல்லும் என்றாள். அனகை, தலைமையை ஏற்கும் தகுதி இயல்பிலேயே வரவேண்டும். குந்தி போஜருக்கு இப்போது ஐம்பது வயது. இதுவரை அவர் ஏற்காத தலைமையை இனிமேலா ஏற்கவிருக்கிறார் என்றாள் குந்தி. புரண்டு படுத்து கண்களைத் திறந்து சிரித்தபடி, ஆனால் அனைத்து கோழைகளுக்கும் பேரரசுக் கனவுகள் இருக்கின்றன என்றாள். அவர் விதுரரின் உதவியைத்தான் பெரிதும் நாடியிருக்கிறார் என்றாள் அனகை. தினமும் ஒரு செய்தி விதுரருக்கு வந்து சேர்கிறது. குந்தியின் முகத்தில் புன்னகை மறைந்து உள்ளே ஏதோ எண்ணங்கள் எழுவது தெரிந்தது. இன்னொரு செய்தியும் செவியில் விழுந்தது என்றாள் அனகை. குந்தி வெற்று விழிகளை திருப்பி பார்த்தாள். உத்தரமதுராபுரியின் தேவகருக்கு சூத மனைவியில் பிறந்த சுருதை என்னும் மகள் இருப்பதாகச் சொல்கிறார்கள். இளவரசியருக்குரிய கல்வியை அவளுக்கு அவர் அளித்திருக்கிறார். தேவகியின் தங்கையாக அரண்மனையில்தான் வாழ்கிறாள். குந்தி தன் விழிகள் நிலையெழுவதை உணர்ந்து அவற்றை அடக்கி அனகையின் முகத்தில் நிலைக்கச் செய்தாள். அது எவருடைய திட்டம் என்றாள். பிதாமகர் பீஷ்மரிடம் குந்தி போஜர் தெரிவித்திருக்கிறார். பிதாமகருக்கும் அதில் ஒப்புதல்தான். குந்தி சிலகணங்கள் நோக்கியபடி இருந்த பின் விதுரருக்கு என்றாள். அவர் பிதாமகரை கடந்து ஏதும் எண்ணுபவரல்ல என்கிறார்கள். குந்தியின் விழிகள் மீண்டும் காற்றுப்பட்ட கதிர் போல அலை பாய்ந்ததைக் கண்டு அனகை வியந்தாள். அவளை நான் கண்டிருக்கிறேனா என்றாள் குந்தி. வாய்ப்பிருக்கிறது அரசி.
அவளும் தேவகியுடன் கன்னி மாடத்தில் இருந்திருக்கிறாள். குந்தி எழுந்து அமர்ந்து, அவள் மாந்தளிர் நிறமுள்ள மெல்லிய பெண். தேவகியை விட ஒரு வயது இளையவள் என்றாள். ஆம், நன்றாகவே நினைவு கூர்கிறேன். அவள்தான் எனக்கு ஒவ்வொரு நாளும் மருத்துவச்சியை அழைத்து வந்தாள். அவள் பெயரை அப்போது நான் நினைவில் நிறுத்தவில்லை என்றபடி கண்களை மூடிக்கொண்டாள். சுருதை. ஆம், அவள்தான். அனகை மெல்லிய புன்னகையை வாய்க்குள் நிறுத்தி, அழகியா என்றாள். குந்தி திடுக்கிட்டு கண்விழித்து திரும்பி நோக்கிய போது அனகை இயல்பாக அரசகுலத்தவள் போலிருக்கிறாள் என்று சொன்னார்கள் என்றாள். ஆம், அழகிதான். அரசகுலத்து தோற்றம் கொண்டவள்தான் என்று குந்தி சொன்னாள். பெருமூச்சுடன், இந்தப் பகடையில் எப்பக்கம் எண்கள் விழுகின்றன என எவராலும் சொல்லிவிட முடியாது என்றாள். ஆம் அரசி, தேவகரையும் அஸ்தின்புரியின் பக்கம் இழுத்துக் கொள்வது தன் வெற்றியின் அடுத்த படி என குந்தி போஜர் எண்ணுகிறார். முன்னரே தங்கள் தமையன் தேவகியை மணக்கவிருக்கிறார் என்று குந்தி போஜர் அறிந்திருக்கிறார். சுதமை வாயிலைத் தட்டி அரசி என மூச்சடைக்க மெல்லிய குரலில் கூவிய போது குந்தி எழுந்து கொண்டாள். அதுவரை அவள் சொற்கள் வழியாக தள்ளித் தள்ளிவிட்டுக் கொண்டிருந்த அச்சம் எழுந்து கருஞ்சுவராக கண்முன் நின்றது. என்ன என்றாள் அனகை. அரசர், குந்தி மேலாடையை அணிந்து கொண்டு என்னுடன் வா, வந்தபடியே சொல் என்றாள். அரசி, இளைய அரசி மணியறையில் அரசருடன் மஞ்சத்தில் இருந்திருக்கிறார். அவர் காமமும் கொண்டிருக்கிறார். அதன்பின் குந்தி, அவருக்கு இப்போது தன்னினைவிருக்கிறதா என்றாள். இல்லை. இளைய அரசி அழுது கொண்டிருக்கிறார். குந்தி, அனகை, உடனே ஆதுரசாலைக்குச் சென்று அருணரையும் பிற மருத்துவர்களையும் அழைத்து வா என்றாள். அனகை தலைவணங்கி ஓடினாள். குந்தி மணியறைக்குள் நுழைந்தபோது காலடியோசை கேட்டு அதிர்ந்து திரும்பிய மாத்ரி ஓடி வந்து அவளைப் பற்றிக் கொண்டாள். ஆடைகளை பிழையாகச் சுற்றியிருந்தாள். கண்ணீர் குந்தியின் தோள்களில் விழுந்தது. அக்கா அக்கா என்ற சொல்லுக்குமேல் மாத்ரியால் பேச முடியவில்லை. அப்பால் மஞ்சத்தில் விழிகள் மூடி உயிரற்ற உடலென வெளுத்துப் போய்ப் பாண்டு கிடந்தான். கைவிரல்கள் இறுகப் பற்றப்பட்டிருக்க பாதங்கள் வெளிநோக்கி இழுபட்டு வளைந்து உள்ளங்கால் வெண்மைகள் இறுகித் தெறிக்க கழுத்திலும் கன்னங்களிலும் நீல நரம்புகள் புடைத்துத் தெரிந்தன. மாத்ரி மயங்கி குந்தியின் தோள்களைப் பற்றியிருந்த கைகள் தளர்ந்து நழுவ கீழே சரியப் போனாள். அவளைப் பிடித்துக் கொண்டு, சுதமை, இவளை அந்தப்புரத்துக்குக் கொண்டு செல். சேடிகள் எதையும் அறிய வேண்டாம். ஆதுரசாலைக்கு ஆளனுப்பி மருத்துவச்சிகளை வரச்சொல் என்றாள் குந்தி. சுதமை மாத்திரியை இருகைகளையும் பற்றிச் சுழற்றி தோளில் தூக்கிக் கொண்டாள். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.